அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இஹ்சான் என்றால் என்ன என்று ஒரு முறை இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவப்பட்டது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு விடையளித்தார்கள். இஹ்சான் என்றால் இறைவனை நாம் காண்பது போல வணங்குவதாகும். நாம் நமது கண்களால் அவனை காணாவிட்டாலும் அவன் நம்மை எப்போதும் உற்று நோக்கினவனாக இருக்கின்றான். அறிவிப்பாளர் உமர் இப்னு கத்தாப் ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இறைத்தூதர் அவர்களே, ஒருவரால் தம்முடைய உள்ளத்தை எவ்வாறு தூய்மைப்படுத்தி மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று ஒருவர் வினவினார். நான் எங்கிருப்பினும் தன்னோடு அல்லாஹ்வும் இருக்கின்றான் என்பதை அவன் நினைவில் கொள்ளட்டும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமொழி பகர்ந்தார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு புசுர் ரலி அவர்கள். ஆதாரம் திர்மிதி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறையுணர்வு உடையவராய் இருங்கள். எப்போதும் எவ்விடத்திலும் இறைவனுக்கு அஞ்சுங்கள். ஒரு பாவச் செயலை தொடர்ந்து ஒரு நற்செயல் புரிந்து விடுங்கள். அது பாவக்கரையை துடைத்தெறிந்து விடும். மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அறிவிப்பாளர் அபூதர் ரலி அவர்கள். ஆதாரம் திர்மிதி. ஒரு நாள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வாகனத்தில் அமர்ந்து நான் சவாரி செய்து கொண்டிருந்த போது அவர்கள் என்னிடத்தில் கூறினார்கள், இளைஞனே, நான் உனக்கு சில வார்த்தைகளை அறிவுரைகளை கற்றுத் தருகின்றேன். நீ அல்லாஹுவை அவனது கட்டளைகளை பேணிக்கொள். அவன் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹுவின் உரிமைகளை நீ மனதில் கொள். அவனை உன் முன் காண்பாய். உனது இன்பங்கள் வசதிகளின் போதும் சிரமத்தின் போதும் அவனை உணர்ந்தவனாக நீ வாழ்ந்தால் உனது துயரங்களில் சோகங்களில் அவன் உன்னை கவனித்துக் கொள்வான். நீ கேட்பாயானால் அல்லாஹ்விடமே கேள். நீ உதவி தேடினாலும் அல்லாஹ்விடமே உதவி தேடு. அறிந்து கொள், உலக மக்கள் அனைவரும் ஒன்று கூடி உனக்கு ஏதேனும் நன்மையை செய்ய நாடினாலும் அல்லாஹ் உனக்கென எழுதியதைத் தவிர வேறு எந்த நன்மையையும் அவர்களால் செய்ய இயலாது. மேலும் உலக மக்கள் அனைவரும் ஒன்று கூடி உனக்கு ஏதேனும் தீங்கை செய்ய நாடினாலும் அல்லாஹ் உனக்கென விதித்ததை அல்லாமல் எந்த தீங்கையும் அவர்களால் செய்ய இயலாது. விதியை எழுதும் எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. எழுதப்பட்ட ஏடுகளும் உலர்ந்து விட்டன. உனக்கு விதிக்கப்பட்டதை இனி மாற்றுவோர் எவருமில்லை. அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள். ஆதாரம் திர்மிதி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், தான் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்று என்னுடைய அடியான் விரும்புகின்றானோ அவ்வாறே அவனை நான் நடத்துகின்றேன். என்னுடைய அடியான் என்னை நினைவு கூறும் போதெல்லாம் நான் அவனோடு இருக்கின்றேன். என்னை அவனது இதயத்தில் நினைவு கூர்ந்தால் என்னுடைய உள்ளத்தில் அவனை நினைக்கின்றேன். கூட்டத்தில் அவன் என்னை நினைவு கூர்ந்தால் அதைவிட சிறந்த கூட்டத்தில் அவனை நான் நினைவு கூறுகின்றேன். அவன் என்னிடத்தில் ஒரு ஜான் நெருங்கினால் அவனிடத்தில் நான் ஒரு முழம் நெருங்குகின்றேன். ஒரு முழம் என்னிடத்தில் அவன் நெருங்கினால் அவனிடத்தில் நான் ஒரு கெஜம் நெருங்குகின்றேன். என்னிடத்தில் அவன் நடந்து வருவானாகில் நான் அவனிடத்தில் ஓடி வருகின்றேன்.
அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவனை நினைவு கூர்பவன் உயிருள்ளவனுக்கும் நினைவு கூறாதவன் பிணத்திற்கும் ஒப்பாவான். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவன் கூறுகின்றான், எனது நேசரோடு எவர் பகமை பாராட்டுகிறாரோ அவரோடு நான் போர் அறிவிக்கின்றேன். எனது அடியான் மீது நான் சாட்டியிருக்கும் கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் அவன் என்னை நெருங்கி வருவதை விட விருப்பமிக்கது எனக்கு வேறெதுவும் இல்லை. பின்னர் எனது அடியான் என்னை மேலும் நெருங்கி வர ஆசை கொண்டு உபரியான வணக்கங்களையும் செய்யும் போது நான் அவன் மீது மிகுந்த அன்பு கொள்கின்றேன். எந்த அளவுக்கென்றால் நான் கேட்கும் செவியாக ஆகிவிடுகிறேன். நான் கேட்கும் செவியாக ஆகிவிடுகின்றேன். நானே அவன் பார்க்கும் கண்ணாக ஆகிவிடுகின்றேன். பணிகள் புரியும் கரங்கள் ஆகிவிடுகின்றேன். நடக்கும் கால்களாகி விடுகின்றேன். அவன் ஏதேனும் என்னிடம் கேட்டால் நான் உடனே கொடுத்து விடுகிறேன். அவன் என்னிடமே அடைக்கலம் தேடினால் நான் அடைக்கலம் அளிப்பேன். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவனையும் இறைத்தூதரையும் நேசிக்க வேண்டும் என்பதில் உண்மையுடன் இருக்க விரும்பக்கூடியவர் அல்லது இறைவனும் இறை தூதரும் தன்னை நேசிக்க வேண்டும் என்ற ஆவல் உள்ளவர் எப்பொழுதும் உண்மையையே உரைக்கட்டும். அமானிதத்தை அடைக்கலமாய் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை பேணி தனது வாக்குறுதியை நிறைவேற்றட்டும். அண்டை வீட்டாருடன் நல்லுறவு பேணட்டும். அறிவிப்பாளர் அப்துர் ரஹ்மான் இப்னு அபு ஹுர்ராத் ரலி அவர்கள். ஆதாரம் பைதகி. ஒரு மனிதர் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறைத்தூதரே, மக்களும் இறைவனும் என்னை நேசிக்கும் வகையில் நான் செய்ய வேண்டிய காரியங்களை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று வினவினார். இவ்வுலக ஆசையை விட்டுவிடு, அல்லாஹ் உன்னை நேசிப்பான். மக்களின் உடைமைகளை ஆசிக்காதே, மக்கள் உன்னை நேசிப்பார்கள் என்று பதில் பகர்ந்தார்கள். அறிவிப்பாளர் சஹல் இப்னு சஅத் ரலி அவர்கள். ஆதாரம் இப்னு மாஜா. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுவான், ஆதமின் மகனே, நான் நோயுற்றிருந்த போது நீ என்னை வந்து பார்க்கவில்லையே. மனிதனோ, என் அதிபதியே, உன்னை வந்து பார்த்திருக்க என்னால் எவ்வாறு முடிந்திருக்கும்? நீ அகிலங்களுக்கெல்லாம் அதிபதி அல்லவா என்று பதில் கூறுவான். அப்பொழுது அல்லாஹ் கூறுவான், என்னுடைய இன்ன அடியார் நோயுற்று கிடந்த போது அவனை நலம் விசாரிக்க நீ செல்லவில்லை அல்லவா? அப்படி சென்றிருந்தால் அங்கு என்னை கண்டிருப்பாய் அல்லவா?
ஆதத்தின் மகனே, நான் உன்னிடத்தில் உணவு கேட்டபோது நீ தர மறுத்து விட்டாயே என்று அல்லாஹ் கூறுவான். மனிதனோ, நான் எப்படி உனக்கு உணவளித்திருக்க முடியும்? அகில உலகங்களுக்கும் அதிபதி நீ அல்லவா என்று பதிலளிப்பான். அப்பொழுது இறைவன், என்னுடைய அடியான் உன்னிடத்தில் உணவு கேட்டு வந்தபோது நீ அவனுக்கு உணவளிக்கவில்லை அல்லவா? நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் நிச்சயமாக அவனோடு இருந்த என்னை அறிந்திருக்கலாம் அல்லவா? ஆதமின் மகனே, நான் தாகித்திருந்த பொழுது உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டேனே, நீ தரவில்லையே என்று அல்லாஹ் கூறுவான். மனிதன் கூறுவான், எனது அதிபதியே, அகிலங்களுக்கெல்லாம் இறைவனான உனக்கெவ்வாறு நான் தண்ணீர் அளித்திருக்க முடியும்? இறைவன் கூறுவான், என்னுடைய இன்ன அடியான் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்டான், நீயோ அவனுக்கு கொடுக்காமல் இருந்து விட்டாய். அவனுக்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தால் அவனோடு இருந்த என்னை அறிந்திருப்பாய் அல்லவா என்று கூறுவான். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.